Madhya Pradesh மாநிலம் போபாலில் வினோதமான முறையில் பாலம் அமைத்துள்ள சம்பவம் சர்ச்சையான நிலையில் 2 தலைமை பொறியாளர்கள் உட்பட 7 பொறியாளர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டு அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். சாலை மற்றும் ரயில்வே கிராசிங்கை போக்குவரத்து நெரிசலின்றி கடப்பதற்கு மேம்பாலங்கள் கட்டப்படுவது வழக்கமான ஒன்று. Madhya Pradesh மாநிலம் போபாலில் புதிதாக அமைக்கப்பட்ட பாலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. போபால் நகரின் ஐஷ்பாக் பகுதியில் 90 டிகிரி திருப்பம் கொண்ட புதிய ரயில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. மிகவும் வினோதமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த பாலம் பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. சுமார் 18 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட இந்த பாலம் ROB, Mahamai கா பாக், புஷ்பா நகர் மற்றும் நியூ போபால் நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் வகையில் கட்டப்பட்டது. புதிதாக கட்டப்பட்ட இந்த பாலத்தின் மூலம் 3 லட்சம் மக்கள் பயனடைவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாலம் கட்டி முடிக்கப்பட்ட பின்னர் வாகன ஓட்டிகளுக்கு இது கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அதாவது பாலத்தின் வளைவில் ஆங்கில எழுத்தான யூ வடிவில் இல்லாமல் எல் வடிவில் இருந்ததால் வாகன ஓட்டிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. பாலம் இப்படி இருந்தால் வாகனங்கள் விபத்தில் சிக்கும் நிலைதான் ஏற்படும் என பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. மேலும் கான்ட்ராக்டர்கள் பொறியாளர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்தனர். அதன் பின்னர் பாலத்தில் வாகனங்கள் பாதுகாப்பாக செல்வதை உறுதி செய்யும் வகையில் ஒரு குழுவை அமைத்து மாநில அரசு உத்தரவிட்டது. கட்டுமானத்தில் தொடர்புடைய அதிகாரிகள் அந்த பகுதியில் மெட்ரோ ரயில் நிலையம் இருப்பதால் இடப்பற்றாக்குறை காரணமாக எல் வடிவில் பாலம் அமைப்பதை தவிர வேறு வழியில்லை என தெரிவித்தனர். கூடுதல் நிலம் கிடைத்தால் பாலத்தை வளைவாக மாற்றலாம் எனவும் கூறியுள்ளனர். இந்த நிலையில் இந்த பாலத்தை கட்டிய கட்டிடக்கலை நிறுவனமான புனித் சத்தா மற்றும் வடிவமைப்பு ஆலோசகர் டைனமிக் ஆகியோரையும் அம்மாநில அரசு பிளாக் லிஸ்டில் சேர்த்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தவறான வடிவமைப்பிற்காக பொதுப்பணித்துறையின் 2 தலைமை பொறியாளர்கள் உட்பட 7 பொறியாளர்களை Madhya Pradesh அரசு சஸ்பெண்ட் செய்து அதிரடி காட்டியுள்ளது. மேலும் கட்டுமானத்தில் உள்ள அலட்சியத்தை விசாரிக்க விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மோகன் யாதவ் தெரிவித்துள்ளார். பாலம் சீரமைக்கப்பட்ட பின்னர் பாலம் திறக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.